தமிழக ஆளுநர் RN Ravi சவால். மத்திய அமைச்சகம் வெளியிட்ட samakra shiksha கல்வி திட்டத்தை தமிழகம் அரசு ஏற்காது என்று தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. இதை நாங்க துறை செயலர் மூலம் மட்டுமல்லாம தமிழக அரசின் தலைமை செயலர் மூலமாகவும் மத்திய அரசுக்கு தெரிவிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்துல 3, 5, 6 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு வைக்கணும்னு குறிப்பிட்டிருக்காங்க. மும்மொழி கொள்கை என்று சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியும் திணிக்கிற முயற்சியில் மேற்கொண்டிருக்காங்க. கல்வி முறையையும் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு உறுதிபட தெரிவிச்சிருக்காரு நம்ம அமைச்சர். மட்டும் இல்லாம மாநில அரசு அமைத்துள்ள கமிட்டி அளித்த அறிக்கையின்படியே செயல்படுவோம் அப்படின்னு மத்திய அரசிடம் தெளிவாக கூறிவிட்டோம். நாங்க எங்களோட கொள்கையில உறுதியாக உள்ளோம், கொள்கையை விட்டு கொடுக்காத தமிழகம் அப்படின்னு உறுதிபட தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துக்காக ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் samakra shiksha நிதியை பெறுவதில் எங்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக முதல்வர் அமெரிக்காவில் இருந்தாலும் நாள்தோறும் தொலைபேசியில் அழைத்து கொண்டு விவகாரத்தை கண்காணிச்சுட்டு தான் இருக்காரு. எனவே நாங்க எங்களோட முதல்வரின் உத்தரவின் படியே தொடர்ந்து செயல்படுவோம் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.